வணக்கம் தேசிய தலைவர் தேவர் பெருமாள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் வாழ்க்கை திரைப்படமாக எடுத்திருக்கோம் நான் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவன் என் பேர் பஷீர் எனக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த ஜென்மத்தில் போட்ட ஆயிரம் படங்கள் பெரிய நடிச்சாலும் எனக்கு இந்த படத்துல வந்து இத்தனை பெரிய வாய்ப்பு கொடுத்தது உனக்கு ஜென்மத்துல நான் ஐயாவுடைய வீட்டுல ஒரு நன்றி நாயா பிறந்திருப்பேன் நினைக்கிறேன் எனக்கு அதனாலதான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு உலகத்துல எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியம் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவரை கும்பிட்டு தான் எந்த அரசியல் தலைவரையும் இதுவரையும் யாரும் கடவுளாக கும்பிட்டது கிடையாது ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவரை மட்டும் தான் நம்ம இது வரையும் கடவுளாக கும்பிட்டுட்டுருக்கோம் நான் இந்த மாசம் ஃபுல்லாக காப்பு கட்டி இன்றைக்கி தான் ஐயாவுடைய கோயிலில் போயிட்டு என்னுடைய வேகத்தை முடிச்சிருக்கேன் இந்த படத்தில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய தடைகள் ஏற்பட்டுச்சு இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து ஐயா பசும்பு முத்துராமலிங்க தேவனாவே தடைதான் இந்த தடைகளை எல்லாம் தகர்த்தது ஐயாவுடன் ஆசியுடன் என்னுடைய அருமை நன்மையின் தயாரிப்பாளர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யாவும் அவருடைய மனைவி என்னுடைய சகோதரி என் சிஸ்டர் ஜெனிஃபர் மார்க்கெட் அவர்கள் மட்டும்தான் இந்த சமயத்தை அவங்க என்னுடைய படத்திலேயே நன்றி தெரிஞ்சிருக்கேன் எடுத்த என்னுடைய இயக்குனர் என் அண்ணன் நீங்க பார்த்துருப்பீங்க பார்த்து உம்முக உழவன் மகன் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் கொடுத்த டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டு நான் தரையில படுத்த அந்த படத்தை பார்த்துருக்கேன் அந்த படத்தினுடைய இயக்குனர் ஐயாவால் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள் படத்தை இந்த படத்துக்கு முதல் முதல் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவர் தான் என் மாப்பிவர் சொன்ன மாப்பிழை வீட்டர் மாப்பிள்ளை மூலமா வந்து இந்த படத்துக்கு நீ ஆதரவு கொடுக்கணும் சொன்னாரே அவர் கொடுத்த தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த படம் மாப்பிழை வெற்றியா போயிட்டு என்னுடைய என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவரை வந்து என் வாழ்நாள் மூலமாக நான் மறக்க மாட்டேன் எனக்கு எத்தனையோ தேவ நண்பர்கள் இருக்கலாம் ஆனா அவர்கள் எல்லாமே வந்து இந்த படத்துக்காக குரல் கொடுக்கல இந்த படத்துக்காக குரல் கொடுத்த என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவரை நிச்சயமா நான் மறக்க மாட்டேன் அதே மாதிரி இந்த படம் வந்து ரஜினி படம் மாதிரி இருக்குது விஜய் படம் மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க ஆனால் கிடையாது ஒவ்வொரு குடும்பமும் கோயிலுக்கு போகிற மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க முதல் முதல் ஐயாவை நாங்கள் ஸ்கிரீனில் கொண்டு வந்திருக்கோம் ஐயாவை மாதிரி நான் இருக்கேன்னு நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொல்றாங்க என் காலெல்லாம் வந்து விடுறாங்க நான் ஐயாவை மாதிரி தான் இல்லை நிச்சயமாக நான் ஐயா உள் வாங்கி நான் ஐயாவை வாங்கி நடிச்சிருக்கேன் தவிர ஐயா மாதிரிலாம் இல்லை அவர் கால் தூசி கூட நான் சம்மம் கிடையாது எனக்கு இத்தனை பெரிய அங்கீகாரம் கொடுத்தது ஐயா பசும்பன் முக்கிராமனுக்கு இதோடைய ஆசை தான் இன்னைக்கு ஏழாம் படை முருகனா இருக்கக்கூடிய இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண்முடனா என் கண்முனாரி வந்து நிற்கிறாரு இன்னைக்கு சாய்பாபா சொல்றாங்க கண்முடனா வந்து நிற்பாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி என் ஐயா கண்முடனா வந்து நிற்கிறாரு என் முன்னாடி ஒவ்வொரு சாலைகளில் ஒவ்வொரு தெருவில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருக்கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்நாள் சாதனை என்னுடைய ஆசை ஏன்னா இவர் ஒரு ஜாதிய தலைவர் கிடையாது தேசிய தலைவர் இந்த படத்தை நீங்க எல்லாம் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஐயா வந்து ஜாதிய தலைவரா ஐயா ஜாதிய தலைவரா

இப்போ இந்த படத்துக்காக உழைத்த எங்க அண்ணன் ரத்னவேல் பாண்டியனுக்கு இந்த சமயத்துல ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மூர்த்தி தேவர் சமையல் வந்து அறிமுகப்படுத்திக்கிறாரு மூர்த்தி தேவர் தம்பி வந்து என்ன அறிமுகப்படுத்திக்கிறாரு அவர் மூர்த்தி தேவர் அரபிக்கு முட்டை கொடுப்பாரு நாளை இப்போ அவருக்கு முட்டை கொடுக்க ஆரம்பிச்சு ஏன்னா அவருடைய படத்தை அவருக்கு வந்துச்சு இப்போ அதாவது என்னுடைய பூர்வீகம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தான் அதாவது தான் எங்க பூர்வீகம் இப்ப தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிடுச்சு நான் பிறந்தது ராமநாதபுரம் பிறந்தேன் பட் இந்த மண்ணுக்கு எனக்கும் உறவு இருக்கு இது எல்லாம் என்னுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் தான் இஸ்லாமியா இருந்தாலும் நம்ம எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி செய்யலாம்